ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே இருக்கிறோன்னு சொன்னோமாக்கா, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் ஏரிப்புறக்கரை ஊராட்சி இந்த மீனவ கிராமத்தில் தாங்க.
ம் ஓகே.
இந்த மீனவ மக்கள் அதிரை நிழல் சமூக சிந்தனையோடு செயல்படக்கூடிய தளம் என்பதை அறிந்து இன்று நீங்கள் எங்களுடைய பகுதிக்கு வாருங்கள் என்ற அழைப்பின் பேரில் நம்ம வந்திருக்கிறோம். இந்த சாலையை பாருங்கள், எங்களுடைய நிலைகளை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் தளம் மூலம் எங்களுக்கு ஒரு விடிவு கிடை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு என்னை அழைச்சிருக்காங்க. நம்ம வந்திருக்கிறோம். இந்த சாலையில் நாங்கள் எவ்வாறு நாங்கள் செல்றது, கடலில் எப்படி நாங்கள் மீன் பிடிக்கிறது என்ற கோரிக்கையோடு அரசுக்கு நீங்கள் தெரிவிங்க என்ற கோரிக்கை வச்சுருக்காங்க. நம்ம யாரையும் குறை சொல்லி நம்ம சொல்லலை. அதே சமயத்தில் அரசு இந்த மீனவ மக்களை ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தாங்க வந்துருக்கு.
பள்ளத்தை.
தம்பி விக்னேஷ் அழைப்பின் பேர்லாம் வந்தோம். முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஏழு பத்து மணி அளவு தாங்க நம்ம. சொல்லுங்கள் தம்பி.
இந்த ரோடு பத்தாண்டா இப்படியே தான் இருக்குது.
ஆ ம் ம்
எங்களுக்கு வந்து போட்டுக்கு கடல் மேலே தான் கஷ்டம்னா இங்கே வந்து மீன் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு, எங்கள் மீனை விற்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி இந்த ரோடை போட்டு கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி
எல்லாருக்குமே, மீனவர்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கும்.
சரி. இந்த சாலையை செப்பனிட்டு தரக்கோரியும் அதே சமயத்தில் இந்த இரவு நேரங்களில் நம்ம கடக்க முடியலை, நம்ம கடலில் தான் கஷ்டப்படுறோம், அதுலேருந்து நம்ம கரைக்கு கொண்டு வரும்போது அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு சொல்கிறாப்புல தம்பி.
மற்ற
ஆ, வேறு என்ன சொல்ல வர்றீங்க?
எங்கள் போட்டில் உள்ள வலைக்கயிறு எல்லாத்தையும் பாருங்கள், ரோட்லேயே தான் இருக்குது.
ஆ ம் ம் ம்
போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது. அதை வந்து நவத்துங்க, இந்த விநாயகர் சதுர்த்தி வரப்போ எல்லாம் நவத்துங்கன்னுங்கிறாங்க.
ஓ.
அப்போ நவத்தும் போது அப்போதைக்குன்னு போ ரோடு போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
அதுக்கப்புறம் அதை முடிஞ்சதுக்கப்புறம் அதை மறந்துடுறாங்க.
ஓ.
அமைச்சருக்கும் இந்த கோரிக்கையை வைக்கிறோம்.
ம் ம்
அதே மாதிரி தமிழக அமைச்சருக்கும் இந்த கோரிக்கை,
தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறிய.
இந்த அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.
ஆ
அதே மாதிரி இதை நடவடிக்கை உடனே எடுக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை அரசாங்கம் கண்டிப்பாக செவி சாய்க்கும் என்ற நம்பிக்கையில் நம்ம அதிரை நிழல்ல பதிகிறோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு. உங்கள் பேர் என்னண்ணே?
ராமச்சந்திரன்.
ஆ, எத்தனை வயசுலேருந்து இந்த மீன்பிடி தொழில் பண்ணுறீங்க?
நான் பன்னெண்டு வயசுலேயே தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
கடல் தொழில் தான்.
கடல் தொழில் தான்.
சரிண்ணே, இந்த சாலையில் வந்து தம்பி கோரிக்கை வச்சாங்க, சொல்லுங்கண்ணே இந்த சாலையை பற்றி. இந்த சா
இது வந்து நாற்பது வருஷமாக இந்த ரோடு இப்படியே தான் இருக்குது.
ஆ
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ராவையிலையும் பகல்லையும் போய்கிட்டும் வந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
ஆ ம் ம்
எத்தனையோ கோரிக்கை கொடுத்துட்டு யாருமே நிறைவேற்றலை நிறைவேற்றலை இப்படியே தான் கிடக்கு.
சரி, கண்டிப்பாக உங்களுக்கு சாலை வசதி வேணும்.
இந்த சாலை வசதி வேணும்.
இந்த பாருங்கள், இந்த அண்ணனுடைய பன்னெண்டு வயசுலேருந்து அந்த மீன்பிடி தொழில் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த சாலையை என்னால் கடக்க முடியலைன்னு சொல்கிறாங்க. இந்த இப்போ இப்போ பாருங்கள், வந்த பின் காப்பதை விட வருமுன் காப்போம், அந்த இதை நம்ம செயல்படுத்தணும். இந்த சாலையில் யாரேனும் அந்த இரவு நேரங்களில் பயணிக்கும்போது இது இடறி யாரையும் கீழே விழுந்து விபரீதம் ஏற்பட்டால்
போக முடியல.
யார் பொறுப்பு? கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதனை ஆய்வுக்கு உட்படுத்தி இந்த மீனவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுமாறு நம்ம சமூக நல சார்பாகவும் அதிரை நிழல் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். வேறு எதுவும் சொல்ல வரீங்களா?
இல்லை.
தான் தொழிலுக்கே போகிறாங்க.
இந்த இப்போ தொழிலை அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சாலை எப்போ எவ்வாறு இருக்குதோ அதே போல் இதையும் நமக்கு தூர்வாரி கேட்குறாங்க வாய்க்காலை.